டிஎன்பிஎஸ்சியில் இந்த கேள்விக்கு விடை தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே இதை இந்த கேள்விக்கான விடையை கொடுத்துருக்கலாம். ஆமாங்க, என்ன பார்க்க போகிறோன்னா விலங்குகளினுடைய ஒலி மரபு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், பசு அழைக்கும், மயில் அகவும், வண்டு முரளும், ஆடு கத்தும், ஆந்தை அலறும். அடுத்து காகம் கரையும், நாய் குரைக்கும், யானை பிளிரும், கிளி பேசும், சிங்கம் முழங்கும். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் இந்த வாட்டி கேட்கப்பட்ட கேள்வி தாங்க இது. மரபு தொடரை தேர்ந்தெடு. காற்றில் சிங்கம் முழங்கும், யானை பிளிரும். இந்த கேள்விக்கு யார் சரியான விடையை கொடுத்தீங்களோ அவங்கெல்லாம் இந்த பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனாலும் தவறாக செஞ்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சியில் ரெகுலராக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான் விலங்குகளினுடைய ஒலி மரபு. அதை நம்ம பார்ட் ஒனில் போட்டிருக்கோம். அதை அடுத்து பார்ட் டூவாக இந்த வீடியோ போடுறோம். இதில் பாருங்கள், குதிரை கனைக்கும், குரங்கு அலப்பும், குயில் கூவும், எருது எக்காளமிடும், புலி உரும்பும். அடுத்து இதை தொடர்ந்து நிறைய வீடியோ போட்டுக்கிட்டே வரும். இது பார்க்காதவங்க வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். புறா குணுகும், நரி ஓலையிடும், பூனை சீறும், எலி கீச்சிடும், குகை குளறும். அடுத்து உங்களுக்கான கேள்வி சேவல். இதுக்கான கரெக்டான பதிலிருந்து கமெண்டில் கொடுங்க.